ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இந்த வீடியோ வந்துட்டு வெனஸ்டே எடுத்தது தான். ஸோ அன்றைக்கி டே எப்படியெல்லாம் போணுச்சு எனக்கு அப்படிங்கிறதையும் அது கூட எனக்கு தெரிஞ்ச மாதிரி கிரிமி சிக்கன் பாஸ்தாவோட ரெசிபியுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வெனஸ்டே மார்னிங் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தம்பியோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர் கான்ஃபரன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் லீவ் எடுத்திருந்தேன். ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு நார்மலான ஆஃப் டே தான். ஸோ நம்ம ரெண்டு பேரும் போகிற மாதிரி தான் பிளான். தம்பி வந்து இப்போ கே ஒன் படிக்கிறாங்க. So next year K two போக போகிறாங்க. இந்த இயரோட லாஸ்ட் பேரண்ட்ஸ் டீச்சர் கான்ஃபரன்ஸ் தான் இது. ஸோ அதனால் நம்ம ரெண்டு பேரும் போய் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் எடுத்திருந்தேன். அன்றைக்கி தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். பட் நம்ம கேகேஆர் எடுத்ததுனால அங்கே வந்து சென்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வீட்டில் இருந்தால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். இதே ஸ்கூலுக்கு போனாங்கன்னா அங்கே கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறது இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து அங்கே அனுப்பியாச்சு. பாப்பாவுமே ஸ்கூலுக்கு சென்ட் பண்ணிவிட்டு ஒரு வீட்டிலேருந்து நைன் தேர்ட்டி போகலாம் கிளம்பியாச்சு. நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி. ஸ்கூலுக்கு போனது வந்து தம்பியோட மெயின் டீச்சர்ஸ் ரெண்டு பேர், அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ் மாதிரி. ஸோ அவங்கள பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து அவங்கவுங்க மதர் டங் லாங்குவேஜ் வந்து இருக்கும். ஸோ நமக்கு வந்து தமிழ், நம்ம தமிழ் டீச்சரை போய் பார்த்து அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு டீச்சருமே வந்துட்டு குட் அண்ட் பேட் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம மெயினாக என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, தம்பி வந்து ஸ்கூலில் எப்படி இருப்பாங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட எந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் கேட்டிருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு அவங்க குட்னு தான் சொன்னாங்க. ஸோ அதிலே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் அவங்க தமிழ் கிளாஸில் வந்துட்டு செஞ்ச ஆக்டிவிட்டீஸ் பேப்பர் அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபைல் மாதிரி வச்சு தந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் பாதி பேப்பர்ஸ் வந்துட்டு நாங்கள் வீட்டில் செஞ்சது தான். ஸோ எவ்ரி ஃப்ரைடே வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்துட்டு ஸ்டோரி புக் அப்புறம் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம அது வந்து ஃபேமிலி கூட உட்காந்து அவங்க கூட ரீட் பண்ணி அதை ட்ராயிங்லாம் பண்ணி கலர் பண்ணி மறுபடியும் மண்டே அன்றைக்கி ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும். ஸோ சில பேப்பர்ஸ்லாம் வந்துட்டு அவங்க ஸ்கூலில் பண்ணது. ஸோ அழகாக கலர் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே பத்திரமா எடுத்து வச்சாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு பராட்டா தான் சாப்பிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வரும்பொழுதே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஆசையாக கேட்டிருந்தேன். ஹஸ்பண்ட் எப்போ பராட்டா வந்து கடையில் வாங்கினாலுமே ஒரு பிளெயின் பராட்டா அந்த மாதிரிலாம் வந்துட்டு கறி வந்து அங்கே மிக்ஸ் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ எனக்குமே வந்து அன்றைக்கி ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி மீன் குழம்போட மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு பராட்டா தான் அவங்க மினிமம் வந்து அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தருவேன்னு சொன்னதுனால ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே உள்ள ஒரு பராட்டா சாப்பிடும்போதே வயிறு ஃபுல்லாயிரும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். ரெண்டு பராட்டாலாம் சாப்பிட முடியாது. ஸோ நானும் அத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு எக் பராட்டா அப்புறம் ஒரு பிளெயின் பராட்டா வாங்கியிருந்தாங்க. தால்ச்சாவோட மிக்ஸ் பண்ணி ஐபேடில் வந்து கல்கி மூவி போட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான் கல்கி மூவி வந்து ப்ரைமில் ரிலீஸ் ஆனப்பவே பார்த்தேன். டென் மினிட்ஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு புரியலைன்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் மூவியை முடிச்சுட்டு ரொம்ப நல்லாயிருக்கு பார்த்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் இல்லைன்னு சொல்லவும் ஓகே நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்து மறுபடியும் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
நமக்கு அந்த கதை வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த படம் பார்த்தா நமக்கு புரியும். ஸோ எனக்கு பாதி படம் பார்க்கும்போதே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை கடகடன்னு வாஷ் பண்ணிவிட்டு துணியெல்லாம் மிஷினில் போட்டு விட்டுட்டு மறுபடியும் உட்காந்து படத்தை பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பா வந்து டுவெல் ஓ கிளாக் போகலாம் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து நம்ம கே கேர் எடுத்திருக்கோம். அவங்களுக்கு ஸ்கூல் டைமிங் பார்த்திங்கன்னா செவன் டு செவன் வரைக்குமே நம்ம கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்துப்பாங்க. பட் இப்போ வந்து அவங்க ஸ்கூலில் வந்து லன்ச்லாம் ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு இன்னும் சாப்பாடு செட் ஆகலை அப்படிங்கிறதுனால சரி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வீட்டு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல் ஓ கிளாக் போகலாம் எப்போதுமே கூட்டிகிட்டு வந்துடுது. எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வேலை அப்படின்னா அத்தை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்பா வந்து ஸ்கூலில் விடுறதா இருக்கட்டும், ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு கொடுத்து தூங்க வைக்கிறதா இருக்கட்டும் எல்லாமே பார்த்துப்பாங்க. ஸோ அன்றைக்குமே வந்துட்டு அத்தை தான் பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பிளாசா போயிட்டோம். வரதுக்குள்ளே பாப்பாவுக்கு லன்ச்லாமே ஊட்டி விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு எனக்குமே ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் வந்து நல்லா தூங்கிட்டோம். ஒரு அரை மணி நேரம் தூங்கலாம் அப்படின்னு படுத்தது தான் ரெண்டு மணி நேரம் நல்லா தூக்கம். ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் ஹஸ்பண்ட் வந்து தம்பியை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எழுப்பி விட்டாங்க. அவங்க எழுப்பி விடலைனாலும் நாங்கள் பாட்டுக்கு நல்லா நைட் அதையே தூங்கியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் எந்திரிச்சு கொஞ்சம் கடலை வந்து மதியமே ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சுட்டு எனக்கு டீ, ஹஸ்பண்ட் வந்து காஃபி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே ஒரு கப் காஃபி வந்து ரெடி பண்ணிவிட்டு தம்பி பாப்பா அத்தை இவங்கெல்லாம் வந்து மைலோ வந்து போட்டு குடித்தாங்க. கடலெல்லாம் குக் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே ஈவினிங் ஸ்நாக்ஸாக கடலை உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போலலாம் டின்னர் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அன்றைக்கி நைட் டின்னருக்கு க்ரீமி சிக்கன் பாஸ்தா தான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் எப்போ வீட்டில் பாஸ்தா செஞ்சாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி டின்னர் ரெண்டு பேருக்கும் சீக்கிரமே முடிஞ்சிடும். ஸோ ரெண்டு பேருக்கும் ஃபேவரெட்டாக அதனால வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுருவாங்க. இதே அவங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம் அப்படின்னா போதும், சாப்பிடவே மாட்டாங்க. வாயிலே வச்சுட்டு சீக்கிரம் முடிங்க முடிங்க நம்ம கெஞ்சி கத்தி அதுக்கப்புறம் வந்து முடிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் எப்படி சாப்பிடும்போது சேட்டை பண்ணுவாங்களா, இல்லை சமத்தா சாப்பிட்டுப்பாங்களா, அவங்களோட ஃபேவரட் ஃபுட்லாம் என்ன நீங்கள் சமைக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான்.
என்னோடய ஸ்டைலில் க்ரீமி சிக்கன் பாஸ்தாவோட ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாஸ்தா குக் பண்ணிக்கிட்டேன். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பெகட்டி. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் பாஸ்தா ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு அதை அப்படியே லைட்டாக மூடி வச்சாச்சு. ஒரு சில பேர் வந்து பாஸ்தா குக் பண்ணுறதுக்கு டைமர் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து டைம்லாம் வந்து பார்க்குறது கிடையாது. ஸோ வெந்துருச்சா வேகலான்னு கையாலே ப்ரெஸ் பண்ணி பார்த்துருச்சு. வெந்துருச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே கொஞ்சம் தனித்தனியாக கிடைக்கும். கடையிலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தா க்ரீம் வாங்கி சமைக்கிறதை விட இந்த மாதிரி குக்கிங் க்ரீம் வச்சு இந்த க்ரீமி சிக்கன் செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த க்ரீம் வச்சு தான் செய்வேன். பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பிரெஸ்ட் அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அதை குக் பண்ணி எடுத்துக்குவேன். குக்கிங் க்ரீம் வந்து டேஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் ப்ளெயினாக தான் இருக்கும். ஸோ அதில் டேஸ்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா இந்த ஆனியன் அண்ட் கார்லிக் தான். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே பேனில் ஆட் பண்ணி அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் திக்கான குக்கிங் க்ரீம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதே அளவுக்கு தண்ணியுமே வந்துட்டு ஆட் பண்ணியிருந்தேன். நீங்கள் லைட்டான குக்கிங் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, நல்ல ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து ஹாஃபில் கம்மி பண்ணிவிட்டு பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரீம் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அடுப்பு வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி தீஞ்சு போச்சுன்னா ஸ்மெல்லே ஒரு மாதிரி ஆயிரும். ஸ்பெகட்டி நல்லா குக் ஆனதும் அது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். க்ரீமுமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க சிக்கன் பிரெஸ்ட்டு, டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சால்ட்டு போடும்போது கொஞ்சம் கவனமாக போடணும். ஆல்ரெடி நம்ம ஸ்பெகட்டிலையும் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இந்த க்ரீமுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் சால்ட்டு போட்டுட்டு ட்ரையான பார்ஸ்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுட்டு அது கூட ஒரு ஸ்லைஸ் வந்து சீஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா பாயில் ஆகி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பாஸ்தாக்கான க்ரீம் வந்துட்டு ரெடி ஆயிரும். தம்பி பாப்பாவுக்காக தான் நான் சீஸ் வந்து ஒரு ஸ்லைஸ் மட்டும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஸ்லைஸ் கூட சேர்த்துக்கலாம். பட் ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா க்ரீமை வந்து ரொம்ப திக்காகிரும். அப்புறம் அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா இல்லாமல் ஆயிரும். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க. முன்னெல்லாம் வந்துட்டு நான் பாஸ்தா செய்யும்பொழுது க்ரீம் ரெடி ஆனதுமே குக் பண்ணி வச்சுருக்க ஸ்பெகட்டி எல்லாம் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அது என்ன ஆகும் அப்படின்னா சாப்பிட போகிற டைமில் பார்த்திங்கன்னா அந்த எல்லாமே நல்லா ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ரொம்ப திக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ஸ்பெகட்டி ஓவர் குக் ஆன மாதிரி இருக்கும். அதனால் இப்போலாம் வந்துட்டு ரெண்டுமே தனித்தனியாக எடுத்து வச்சுருவேன். சாப்பிட போகிற டைமில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்குவேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. மறக்காமல் நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அன்றைக்கி டின்னர் வேலையை முடிக்கும்போது கரெக்டாக செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. செவன் டென்னுக்கு தான் டின்னர் எடுத்திருந்தேன் தம்பி பாப்பாவுக்கு. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு பாஸ்தா அப்படிங்கிறனால ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிடும்போது எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. நம்மளோட ஸ்பெகட்டி அதுக்கப்புறம் வந்து க்ரீமு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சீஸ் போட்டு லைட்டாக வந்துட்டு ஹீட் பண்ணிக்கிட்டேன் இந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகிறதுக்காக.
அப்புறம் வந்து கொஞ்சம் பார்ஸ்லி, அப்புறம் நமக்கு ஸ்பைசி இல்லாட்டி இறங்காது, அதனால சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்ருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி டே வந்து இப்படி தான் போணுச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய் அண்ட் thanks for வாட்சிங்.